இன்னைக்கு மார்க்கெட் நமக்கு எங்கே க்ளூ கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எப்போ கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாருங்க. கரெக்டாக பத்து முப்பத்தாறுக்கு கால் ஆப்ஷன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. கால் ஆப்ஷன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது மூலியமாக தான் நான் இன்னைக்கு ட்ரேட் பண்ணேன். அது மூலியமாக நான் ஒரு நாலாயிரம் வந்து ப்ராஃபிட் பண்ணேன். நான் வந்து ப்ராஃபிட் காட்டணும் அப்படிங்கிறக்காக காட்டல, நான் ட்ரேடும் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே வந்து இந்த கான்செப்ட் வைஸ் தான் வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வால்யூம்லேயும் வந்து பார்க்கலாம். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து வால்யூம் கேண்டில்னு சொல்லுவாங்க, வால்யூம் கேண்டில்னு சொல்லுவாங்க, நார்மல் கேண்டில் கிடையாது. இப்போது ஒன் மினிட்ல போயிட்டீங்க அப்படின்னா வால்யூம் கேண்டிலில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வால்யூம் வந்து இருக்குது. அதாவது கரெக்டாக பத்து முப்பத்தி ரெண்டு பத்து முப்பத்தி ரெண்டுக்கு வால்யூம் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கேண்டில் வந்து இன்டிசிஷன் கேண்டிலாக இருக்குது. இன்டிசிஷன் கேண்டிலாக இருந்தது அப்படின்னா மார்க்கெட் மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். அதோட பிரேக்கிங் பாயிண்ட்டை பொறுத்து மேலே பிரேக் ஆச்சுன்னா மேலே போகும், கீழே பிரேக் ஆச்சுன்னா கீழே போகும். அதுக்கேற்ற மாதிரி மேலே போயிருக்கு. அதே மாதிரி மார்க்கெட்டும் வந்து மேலே போயிருக்கு. இப்படி தான் வந்து மார்க்கெட்டை டெய்லியும் நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். இது மாதிரி நிறைய கான்செப்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.